இது பாருங்க, வயக்காட்டு நண்டு வேணும்னு சொல்லியிருந்தேன் மலைச்சாமின்றவன்ட்டு இருந்தா ராத்திரியில் பிடிச்சி கிட போனால் பிடிக்கலாம்னு சொன்னேன். அந்த பாருங்க பிடிச்சாந்துருக்கேன் பாருங்க, சூப்பராக பூரா உசுரோட அப்படியே ஊறுது.
உயிரோட இருக்கே. இது என்னத்த பண்ணணும்?
இதை பூரா க்ளீன் பண்ணிட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு புளி ஊற்றி நல்லா வச்சா நெஞ்சு சளி இறங்கும் பிள்ளைகளுக்கு. நண்டை நல்லா ஒரு நண்டு ரெண்டு நண்டை எடுத்து தட்டி போட்டு அந்த சாறை நல்லா மிளகு சீரகம் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு அந்த சாறை தட்டி கொடுத்தோம்னா நெஞ்சு சளியெல்லாம் தலக்கணம் எல்லாம் இறங்கிரும். இது வந்து வயக்காட்டு நண்டு. இந்த நண்டெல்லாம் கிடைக்கிறது அபூர்வம். இந்தா
கடிக்குமே.
கடிக்கத்தான் செய்யும். இந்தா வப்புன்னு கடிக்கத்தான் செய்யும்.
ஆ, காட்டுங்க.
இந்த இருக்கு இப்படி சொன்னோன்னே பிடிச்சாந்துருக்கேன். பால் ஊற்ற வந்தேன் சொன்னி. தற்கொரு வாய் வப் தான் வாய் வர்ற ஒரு நண்டு. இந்த நண்டு வயக்காட்டு நண்டு. இந்த நண்டு வந்து ரொம்ப நல்லது. கடல் நண்டை விட இந்த நண்டு சாப்பிட்றது சளி தலக்கணா எல்லாமே நல்லா இறங்கும்.
சிண்டு பிடி பிடி.
ஆமாம், அவனை வப்புன்னு கடிச்சு விட்ருமா. இந்த ஒரு வாய் பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
பயப்படுறியா?
இதை வந்து அடுத்து நம்ம இந்த தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டு விடுக்கணும். அது இந்த மே ஓடு எல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணணும்.
பாருங்க, ஒவ்வொன்னா மேல ஏறிக்கிட்டு வருது. நல்லா உயிரோட இருக்கு. சிண்டு நண்டை பார்ப்பா. ஆ, கைய கடிக்குதுடா சிண்டு. அம்மாடி, அம்மாட்டு இப்போதே நல்லா உயிரோட இருக்கு. ஒவ்வொன்றா நல்ல தண்ணியில அத்தை எடுத்து போடுறாங்க. அப்படியே கடிக்குது கையை. கடிச்சா விடவே விடாதான். அதான் அவங்க கையிலே எடுத்து போடுறாங்க எல்லாமே. நல்லா பெரிய பெரிய நண்டா இருக்கு. இதே வயக்காட்டு நண்டு.
தண்ணி
பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே. இதை நல்லா தட்டி ரசம் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா சளி வேகமாவே நின்றும்.
குறைஞ்சிரும்.
கிடைக்காது எந்த இந்த நண்டு.
ஆமாம், வயக்காட்டு நண்டு கிடைக்காது. போய் மெனக்கெட்டு
எப்பயாவது தண்ணி வரும்போது தான் கிடைக்கும்.
ம மழை காலத்தில் தான் எனக்கு கிடைக்கும்.
ஆற்றுல தண்ணி வரும்போது தான் கிடைக்கும். அம்மு, சிண்டு இங்கே பாருங்க, என் பையன் பயந்துக்கிட்டு அதை பார்க்குறியா? சிண்டு என்னப்பா அது பிடிக்கிறியா? பிடிக்க மாட்டியோ? பயந்தாங்கொழி. வேணுமா உனக்கு? வேணாமா? தயவுசெய்து வேணான்னு சொல்லிட்டியா? பாருங்க, நண்டு ஃபுல்லாக நல்லா உயிரோட இருக்குது. இப்போ மணி எட்டாகுது. நைட்டு பிடிச்சாதான் அது ஃபுல்லாக வெளியில் வருமா, சாப்பிட்றதுக்காக, இறை சாப்பிட்றதுக்காக வெளில வருமா. அப்போ தான் பிடிச்சி கொண்டுட்டு வந்தாங்க. சூப்பராக அங்கே பாருங்கள், மேலே மேலே வருது. எல்லாமே உயிரோட தான் இருக்குது. ஒன்று கூட இன்னும் சாகலை. சூப்பராக உயிரோட அங்கே பாருங்க, பெரிய பெரிய நண்டு. நாங்கள் வயல் நண்டு சின்னதாக இருக்கும்னு நினச்சோம். நல்லா பெரிய பெரிய நண்டாக பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
கையை வச்சீங்கன்னா கடிச்சிரும். இதை கையை மட்டும் நம்ம பிடிச்சிச்சு அவ்வளோதான், கையை விடவே விடாது. தேள் கொத்துன மாதிரி நமக்கு கடி அதிகமாக கடிச்சுவிடும். பாருங்க எப்படி இருக்குது பார்க்கவே. லிங்காதேவுக்கும் இப்போ ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. இதைத்தான் நச்சு அவனுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் கேட்டிருந்தா, அதையும் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. சிண்டு சாப்பிட்றியா? அதை எங்கே நில்லு, இங்கிட்டு வா. நீ சாப்பிட்றியான்னு சொல்லு. சிண்டு சாப்பிட்றியா? அதை சாப்பிட்றியா? அதை சாப்பிடுவியா மாட்டியா? கடிக்க போது கையை விட்டேன்னா கடிச்சிரும். சாப்பிட்றியா அதை? இங்கே பாருங்க, மேலே மேலே வந்துட்டு இருக்கு. பாருங்க எப்படி ஊறிக்கிட்டு மேலே வருதுன்னு. எல்லா நண்டும் ஒவ்வொரு நண்டோட சண்டை போடுது பாருங்களே. ஒரு சவுண்டு கேட்குது. அந்த நண்டு நகர நகர ஒரு சவுண்டு வேற கேட்குது. அந்த கொடுக்கெலாம் சட்டியில் ட ஒட்டி ஒட்டி இப்படி சவுண்டு கேட்குது.
ஒரு தண்ணியில் நம்ம போடவுமே நல்லா ம கலரே மாறிடுச்சு, வர சுத்தமாயிடுச்சு நண்டு. இப்போ வந்து இந்த சின்ன சின்ன ச நண்டாக எடுத்து நம்ம ரசம் வைக்கிறதுக்கு இப்படி சின்ன நண்டாக எடுத்து ரசம் வைக்க ஒரு பத்து நண்டு வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து பெரிய நண்டாக நம்ம கிரேவி வைக்க அந்த நண்டை க்ளீன் பண்ணணும். இந்த இதில் தான் பால் நல்லா இறங்கும் ரசம் வைக்க, ரசத்தில் ஊற்றும் போது.
சின்ன நண்டில்
ஆமாம், சின்ன நண்டில். பெரிய நண்டு தான் குழம்பு கிரேவி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது தனியாக எடுத்துக்கிடுவோம். போதும், இந்த ஒரு பத்து நண்டு போதும். இதை பூரா குழம்பு வைக்க நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இது தனியாக இருக்கட்டும், போதும்.
இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுங்க.
வந்து நம்ம இந்த இதெல்லாம் நம்ம குழம்புக்கு போடுறது. இதை வந்து இந்த மஞ்சள் தண்ணியில் போடுறோம், அப்போ தான் கவிச்சி அடிக்காது. அடுத்து இந்த ஒரு இதெல்லாம் இந்த இதைத்தான் க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் கழிவு.
இந்த நடுவில் இருக்கிறத எடுத்துடணும்.
ஆமாம், இந்த கால் இந்த காலெல்லாம் கழிவுதேன். இதெல்லாம் போடக்கூடாது. குழம்பு வைக்காமல் கிரேவி வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இதெல்லாம் தனியாக எடுத்துட்டு இந்த ஒரு இதுக்குள்ளே இப்படி கையை கொடுத்து இந்த இந்த ஒரு இப்படி விடுக்கணும். இந்த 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 இதில் ஆமாம், கடைசாத்தான் இருக்கும் கொஞ்சம் ஓடு வந்து இந்த வரும்.
கொஞ்சம் கடுசாதே இருக்கும்.
இந்த இதெல்லாம் கசடுதேன். இந்த இந்த நடுவில் இந்த இதை மட்டும் எடுத்துடணும். இந்த இது வந்து எடுக்கக்கூடாது. அது வந்து நல்லா அது வந்து கொழுப்பு, நண்டுக்குள்ளே இருக்க கொழுப்பு தான். இந்த இந்த இதையும் பிச்சிடணும். இதுதான் நம்மளுக்கு இந்த இந்த கால் இந்த இப்படி இதுதான் நம்மளுக்கு கிரேவி வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நண்டாக எல்லா நண்டையுமே நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணிக்குவோம். இந்த
இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டை க்ளீன் பண்ணுற காட்டுங்க.
ஆமாம், இந்த கையை கடிக்க போகுது. கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கேல, அதுக்குள்ளே கையை கொடுக்க போகிறேன். அப்படியே இந்த வந்துருச்சார்.
கையில் கடிச்சிரும்பா தடி.
இந்த சின்ன சின்ன காலெல்லாம் இந்த அப்படி எடுத்து க்ளீன் பண்ணிடணும்.
நண்டு திக்கிறத தாதாந்துக்கா
இந்த ஒரு இந்த ஒரு இந்த நண்டு இந்த இந்த இதையும் எடுத்துடணும், இதையும் எடுத்துடணும்.
நல்லா சவுண்ட்.
நம்ம மதுரை திருச்சியில் இருக்கும்போது கடல் நண்டு வாங்கினோம்ல, அங்கே அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து பெருசாக இருக்கும். இது வந்து பொடுசு, இது நல்லது. இது வயக்காட்டு நண்டு கிடைக்கிறதெல்லாம் அபூர்வம். இப்போ ஏதோ நம்ம வந்திருக்க நேரம் மழை உழுகவும் சொன்னோடனே மலைச்சாமி பிடிச்சாந்து குட்டி.
அந்த குட்டி காலெல்லாம் எடுத்துட்டு கொடுக்கையும் எடுத்துடணும்.
ஆமாம், ஓப்பன் பண்ணி இந்த ஆமாம் இந்த இப்படி வந்துடும்.
அந்த நடு இதை ஓப்பன் பண்ணி அந்த கொழுப்பு இருக்கணும்.
இதை கீழே போட்டுறணும். இந்த அது இதுதான் அதுக்குன்னுடைய இந்த இந்த இதையும் இப்படியே முறிச்சிடணும். இந்த அந்த வாய் மாதிரி இருக்கிறது முறிச்சிட்டு இந்த இந்த பக்கம் இருக்கிறத எடுத்துடணும்.
அந்த வாய் மாதிரி இருக்கிறதையும் முறிச்சிட்டு
இப்படி இந்த இந்த கசடு இந்த நடுவில் இருக்கும் அந்த கசடு, இதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம்னா இதுதான் நம்மளுக்கு கிரேவி.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாமா?
ஆமாம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிடுவோம்.
இதாத்தா சும்மா நான் சின்ன சின்ன தின்னுட்டே தான் இருக்கிறேன். என்ன தோணுனா என்ன?
பாருங்க, நம்ம நண்டு கிரேவி வைக்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். சட்டி வந்து
நல்லாவே காஞ்சிருச்சு.
நல்லா காஞ்சிருச்சு. இந்த இன்னும் கொஞ்சம் காய ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சட்டி இப்போ வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து மூணு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறணும். மூணு ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இதான் ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் போடணும். இந்த நண்டுக்கு வந்து வெந்தயந்தையும் போடணும். ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, சோம்பெல்லாம் நல்லா வெடிக்கவும் இந்த பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு தக்காளி பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தோறுங்க ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் அதில் போட்டு மொதல் பச்சை மிளகாய் போட்டு வெந்தயம் சோம்பெல்லாம் வெடித்து வெடித்த உடனே பச்சை மிளகாய் போட்டுருவோம். அடுத்து நம்ம இந்த கருவேப்பிலையை போடுவோம். அடுத்து வெள்ளைப்பூடு, இது வெள்ளைப்பூடு போட்டு இது பண்ணாத்தே நல்லா குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு குழம்புக்கு வந்து வெள்ளைப்பூடு தான் மெயினாக போடணும். அப்போத்தான் கவிச்சி அடிக்காது. இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்க வந்து இந்த பாருங்க, இந்த நண்டு பாருங்க சூப்பராக மஞ்சள் தண்ணிக்குள்ள விட்டு நல்லா விடுத்து சுத்தம் பண்ணி இந்த வெள்ளை வெள்ளேர்னு கவிச்சி அடிக்காத அளவுக்கு மஞ்சள் தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் போட்டாச்சு.
நண்டை போடணும்.
அப்போத்தான் அதனுடைய வாடையெல்லாம் வராது, கவிச்சி வாடையெல்லாம் வராது.
பாருங்கள், எல்லாம் வதங்கிருச்சு. அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து நைட்டு மணி ஒம்போதரை மணி நண்டு கிடச்சதுனால இப்போ நைட்லேயே அதனுடைய ஆசை உடனே வச்சு சாப்பிடணுன்றதுக்காக உடனே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது காலையிலே வைக்கலாம். காலையில் எழுதி தண்ணிக்குள்ள மா தண்ணி மட்டும் நம்ம சுத்தமாக மாற்றி மாற்றி போட்டோம்னா உசுரோட கிடக்கும். இருந்தால் அதை பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் உடனே இதை குழம்பு வச்சு கிரேவி வச்சு சாப்பிடணுன்றதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும்.
நண்டு ரசம் மட்டும் காலையில் வச்சு காட்ட போகிறோம்.
ஆ ஆமாம், அது கூட கொஞ்சோண்டு உப்பு போடுவோம், அப்போதான் சீக்கிரம் வதங்கும். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த வயக்காட்டு நண்டையும் இதில் சேர்த்துடணும். பாருங்க, நம்ம போட்ட நண்டு பச்சை மிளகாய் எல்லாம் உப்பெல்லாம் போட்டாச்சு. இந்த நல்லா போ அதுக்கு பின்னால் நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி தண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து புளி தண்ணி புளி ஊற்றணும் மெயினாக. அந்த நண்டுகளுக்கு மாதிரியெல்லாம் அந்த புளி சேர்க்காம இருக்கக்கூடாது. புளி சேர்த்து நம்ம சேர்க்கக்கூடாது.
கடல் நண்டுக்கெல்லாம் புளி சேர்க்க மாட்டோம்ல அத்தை.
இது வந்து வயக்காடு நண்டுக்கு புளி சேர்த்து நம்ம மிளகா மிளகா பொடியெல்லாம் போட்டு சுள்ளுன்னு வச்சாத்தே இது வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
புளியை முதல்ல ஊற்றிட்டா வெந்துருமா?
ஆமாம், அதெல்லாம் வந்து வெந்துடும். நண்டுக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கணக்கு இல்லை. மீன் குழம்பு மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு கரண்டி மிளகா பொடி போடுறேன். போட்டு ஆமாம் போட்டு இதுக்கு கொஞ்சம் நம்ம புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பத்தலைண்டா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கிடலாம்.
வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான்.
இது வந்து கிரேவி மாதிரி கூட்டு மாதிரி தான் வைக்கணும், குழம்பு மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இது நல்லா கொதிக்கட்டும், பார்த்துக்குறோம் உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. நண்டு குழம்பு சூப்பராக கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூனுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி அப்படியே அடுப்புலேயே சிம்மில் போட்டு வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும் நண்டு குழம்பு.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ வத்தி வரட்டும்.
ஆமாம், வத்தி வரட்டும் கொஞ்சம்.
பாருங்க, கிரேவி நல்லா வத்தி நமக்கு வந்துருச்சு. சூப்பராக நமக்கு நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அத்தை வந்து லிங்காதேவி வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கேன், அதனால் அவனை வெளியில் தூக்கிட்டு போயிருக்காங்க. மணி பத்து மணிக்கு மேலே ஆச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான், இறக்கிடலாம். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. காலையில் நண்டு ரசம் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தம்பிக்கு அது வெறும் வயிற்றுல தான் கொடுக்கணுமா, அதனால் காலையில் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இல்லைங்கத்த, நண்டு குழம்பு சாப்பிட்டு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வயக்காட்டு நண்டு. இந்த ஒரு நல்லா வத்தி நம்ம ஊற்றின புளி மிளகா பொடி எல்லாம் சூப்பராக வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு பாரு. பத்தியா, நல்லா இருக்குது. இப்படித்தான் வைக்கணும் எப்பயுமே வயக்காட்டு நண்டு. இதான் இன்றைக்கி நைட்டில் எப்போ இட்லி தான், இட்லி தோசை சப்பாத்தி ஏதாச்சும் சாப்பிடுவோம். அன்றைக்கி நண்டு குழம்புன்றதுனால சாப்பாடு இருந்துச்சு, அதனால சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுன்றதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். யாரு ஆவி பறக்குது நண்டு குழம்பு.
மணியும் ஆயிடுச்சு.
மணியாக ஆயிடுச்சு, பசிச்சிருச்சு.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கு, சுள்ளுன்னு இருக்குது. இப்படித்தான் வைக்கணும் நண்டு குழம்பு எப்பயுமே. எப்படி இருக்குன்ற நண்டு குழம்பு நீங்களும் வயக்காட்டு நண்டு கிடச்சா இந்த மாதிரி வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
காலையில் ரசம் காட்டணும்ல அத்தை.
காலையில் ரசம் வச்சு காட்டுவோம். அது வெறும் வயிற்றுல தான் சின்ன பையனுக்கு கொடுக்கணும். அதனால தான் அந்த நண்டப்புறம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். இது மிளகா பொடியெல்லாம் தனித்தனியாகலாம் மிளகா பொடி சேர்க்கலை. நாங்கள் வீட்டு மிளகா பொடி தான் போட்டு புளி நல்லா ஊற்றி வச்சாத்தே அதனுடைய இந்த சுமல் கவிச்சியெல்லாம் தெரியாது. அதுக்காகத்தே சுள்ளுண்டு வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு நல்லா இருக்குது குழம்பு. காலையில் ரசம் வைக்கிறதுன்றதை எப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து லேட் ஆயிடுச்சு, நீ சாப்பிட்டு தூங்க போகிறோம். காலையில் வீடியோ எடுக்கிறத பார்க்கலாம் எப்படி ரசம் வைக்கிறோன்றத. பாருங்க, நம்ம நைட்டு எடுத்து போட்டோம்ல அந்த நண்டு, இங்கே வாரு ம அது வயிற்றுக்குள்ள இருந்த மண்ணெல்லாம் கக்கிட்டு எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து நல்ல தண்ணியில் பழையபடி இந்த தண்ணியில் போட்டுட்டேன்.
நாங்கள் சுத்தமாக ஒரு தண்ணியில் போட்டு வச்சோம், ஆனால் அது எப்படி இதாயிடுச்சு.
அப்புறம் நம்ம நண்டு எடுத்து நச்சு ரசம் சாறு சூப்பு எப்படி வைக்கணுன்றத இப்போ பார்ப்போம். நல்ல தண்ணியில் போட்டு இன்னொரு கழுவு கழுவுறது மாதிரி கழுவிட்டுட்டேன். அப்புறம் வந்து சூப் வைக்கணும். இப்போ இந்த தண்ணியில் ஓடுனதை நான் வந்து இந்த சட்டியில் போட்டு ஒன்று ஒன்றா நச்சு அதனுடைய பால் எடுக்க போகிறேன். இந்த எல்லா நண்டியுமே போட்டுக்கிட்டு ஒரு நண்டாக நச்சிடணும் நல்லா. அப்போத்தான் அதனுடைய சாரெல்லாம் நல்லா சூப்பராக இறங்கு நம்மளுக்கு வந்து.
நாங்கள் புளி ஊற்றிலாம் வைக்க போகிறதில்ல, சூப்பு மாதிரி வைக்க போகிறோம்.
ஆமாம், சூப்பு மாதிரி.
ஏன்னா குழந்தையும் குடிக்கிறனால பிளானே மாற்றிட்டோம். ரசம் வைக்கிறதா இருந்தால் இப்போ வந்து சூப்பு வைக்க போகிறோம்.
ம்
குழந்தைக்கும் கொடுக்குறனால சளி பிடிச்சிருக்கு அவனுக்கும். சரி, நம்மளும் சூப்பே ட்ரை பண்ணலான்னு சூப்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இவன் எங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
எல்லா நண்டியும் போட்டு வச்சாச்சு.
பாருங்க, நல்லா நச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நக்க போகிறோம். அப்போ தான் சாறு நமக்கு அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க அத்தை. நம்ம அந்த ஆட்டுற உரல் இருந்தால் அதுலேயே நம்ம ஆட்டிடலாம். எங்களுக்கு அந்த உரல் வந்து இங்கே இல்லை, அதனால வெளியில் கிடக்கு, மண்ணாக இருக்குது.
வெளியே கிடக்குமா மண்ணு தானே
அதனால் இந்த இதை வச்சு சின்ன குட்டி உரல் இதை வச்சு நக்கிறோம்.
இது வந்து.
பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஊற்றதே நமக்கு அந்த சாறு நிறைய வரும்.
இது வந்து மலைசாமி நம்மளுக்கு எப்பயுமே ஒத்தாசையாக வேலை பார்த்து எல்லாமே பார்த்து கொடுப்பேன். அவன் தான் சொன்ன உடனே பிடிச்சாந்து கொடுப்பேன். எனக்கு வந்து மலைசாமி தான் எனக்கு வந்து ஒரு வலது ஒரு வலது கை மாதிரி.
சரி, அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிடுவோம்.
எந்த இதுவுமே எனக்கு வந்து ஃபோன் பண்ணோம்னாலும் என்ன வேணும்னாலும் எனக்கு வந்து செஞ்சு கொடுப்பேன். அதனால நேற்று சொன்ன உடனேயே நண்டு உடனே போய் எனக்கு பிடிச்சாந்து கொடுத்துட்டேன் மலைசாமிக்கு. ரொம்ப நன்றிடா மலைசாமி உனக்கு.
அப்போ நாங்கள்லாம் இடது கையா?
அது இருந்தாலும் நீங்கள் அங்கிட்ட அங்கிட்டு இருக்கீங்கல்ல, அவன் இங்கே வந்தோடனே அவன் தானம்மா எல்லாமே ஹெல்ப் பண்ணுறேன் எனக்கு.
Okay okay okay.
நீங்கள் அங்கேருந்து வந்து பார்க்கணும்.
நல்லா நம்ம நச்சாச்சு. இப்போ அத்தை வந்து வடிகட்ட போகிறாங்க. வடிகட்டிக்கலாம் அத்தை. நல்லா சுத்தமான ஒரு துணியை வச்சு, வெள்ளை துணியை வச்சு வடிகட்டணும்.
ஆமாம். ம்.
பாருங்க, இதில் நல்லா வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அடிக்கும் போது பால் நிறைய கிடைக்குது. இதை மிக்சியில் கூட அடிப்பாங்க. நம்ம இப்படி தட்டி போடுறதும் நல்லது. மிக்சியில் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம், தட்ட முடியாதவங்க மிக்சியில் தண்ணி ஊற்றி அடித்து இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. பாருங்க எவ்வளோ சாறு வந்திருக்குன்னு. இது நாங்கள் மூணு பேர் நாலு பேர் குடிக்கிற மாதிரி வந்திருக்கு. நிறைய பேர் இதை அருவப்பு பட்டுக்கிட்டு குடிக்க மாட்டாங்க. ஆனால் இது குடித்தா ரொம்ப உடம்புக்கு நல்லது. சளி இருமல் எதாக இருந்தாலும் வேகமாகவே சரியாயிரும்.
இதுக்கு உண்டானது என்னென்ன போடணும் அரைச்சிக்குவோமா?
ம் என்னென்ன அரைக்கணும் அதுக்கு மசாலா?
இதுக்கு வந்து வந்து நல்லா அந்த ஒரு சின்ன வெங்காயம் பாரு, பத்து இருபது வெங்காயத்துக்கு.
சின்ன வெங்காயம் தான் போடணும்.
ஆமாம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, நம்ம உரப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போடணும். ஒரே
பாருங்களேன், பச்சை மிளகா தக்காளி மாதிரி இருக்குது.
ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, இந்த கருவேப்பில்லை மூணு கொத்து, இந்த வெள்ளைப்பூடு தான் பாருங்கள் மூணு வெள்ளைப்பூடு. அதுக்கு வந்து இஞ்சி இஞ்சி ஒரு துண்டளவு. அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போடணும். இதுக்கு ஒரு அரை ஸ்பூனு மிளகு. ஏண்டா அது ஏற்கனவே நண்டு ஹீட்டு தான், சூடு தான், அதனால் மிளகு கொஞ்சம் குறைச்சே போடணும். சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூனுக்கு போடணும். எல்லாம் போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு இதில் வந்து நாங்கள் மல்லி மல்லி வரமல்லி இருந்தால் போடலாம். அது இப்போதைக்கு இல்லை, அதனால இந்த மல்லி அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறோம்.
மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறோமா. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவாத்த.
ஆமாம், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் மஞ்சத்தூள் அப்புறம் நம்ம தாளிக்கும் போது மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அரைச்சிக்கிட்டு வந்துட்டு போய்
நாங்கள் வெளியில் அடுப்பில் வைக்கலான்னு பார்த்தோம், வெயில் ரொம்ப இருந்துச்சு. சரி, அத்தைக்கு கண் ஆப்ரேஷன் இப்போ தானே பண்ணியிருக்கு, அதனால் உள்ளே வச்சுட்டோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனா ரெண்டு ஸ்பூன் அத்தை?
ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கா காஞ்சிருச்சு. இந்த கடுகு
கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ரெண்டு மூணு வெந்தயம்,
ரெண்டு மூணு வெந்தயம், கருவேப்பிலை.
கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த விழுது, இந்த விழுதையும் சேர்த்துக்கிறோம்.
நம்ம தக்காளி, பச்சை மிளகா, இது இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சோம்ல பேஸ்ட் மாதிரி, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும்.
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருந்தோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கிட்டு
ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள்,
ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கணும்.
கொஞ்சோண்டு பெருங்காயம். நல்லா வதங்கவும் வதங்கவும் தான் இந்த இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல நண்டு சாறு
ஆமாம், தட்டி வச்சுருக்கோம்.
தட்டி வச்சுருக்கோம்ல, அதை அதில் ஊற்றணும். ஊற்றி மற்ற தேவைக்கு ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கிறணும்.
மொதல் இது நல்லா வதங்கட்டும்.
பச்சை
நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க அந்த ரசத்தை, சீ ரசன்றேன், நண்டோட சாறு அதை இதோட சேர்த்துக்கலாம்.
நண் நண்டு சா சாறு
ரச ரசம் இன்னைக்கு ரசம் தான் வாயில் வருது.
பாருங்க, இது ஒரு நாலு பேர் குடிக்கலாம். பத்து நண்டு ஒரு நாலு பேர் குடிக்கலாம். எந்த சின்ன நண்டுதே இது, பெருசுன்னா நிறையா பேர் குடிக்கலாம்.
ம் உப்பு உப்பு வந்து இருந்தால் கல் உப்பு ஒரு ஸ்பூன் போடணும். கொதிக்கட்டும்.
ஒரு ஸ்பூனுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்கணும்.
ம் கொதிச்சாத்தே அந்த வாடையெல்லாம் போகும், கச்சை கவுச்சி எல்லாம் போகும், நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு.
நல்லா கொதிக்கட்டும் மற்ற.
நம்ம கொதிக்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சிரும்.
பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க, சூப்பராக கொதிக்குதே அத்தை.
சூப்பராக மணக்குது வாரு, எப்படி மணக்குதுன்னு.
பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். சூப்புனாலே மிளகுத்தூள் சேர்த்தாதே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு அவ்வளோதாங்க, இறக்கிடலாம்.
ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றணும்.
நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக எங்கள் அத்தை எப்போவுமே சூப்பு வச்சா ஒரு ஸ்பூனுக்கு ஊற்றுவாங்க, அது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு நண்டு சூப்பு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னத்தான் ஏதாவது சொல்லணுமா?
நம்ம வந்து நண்டு சூப்பு கொள்ள நாளாக வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான். இப்போ நண்டு கிடச்சிருச்சு, சூப்பராக நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நண்டு வந்து நைட்ல எல்லாம் நம்ம நல்ல தண்ணியில் போட்டோம்னா அதனுடைய வயிற்றுக்குள்ள இருக்க மண்ணெல்லாம் கக்கிரும். திருப்பி பழையபடி எடுத்து நல்ல தண்ணியில் போட்டு எதுவுமே நம்ம கழிவெல்லாம் வேணாம், அதை அப்படியே பூராத்தி நச்சு நாங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கோம். அந்த மாதிரி சா அதில் வந்து சாறு எடுத்து இப்படி சூப்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம தலைக்கணம், தலை நல்லா கிருன்னு இருக்குது, நெஞ்சு நெஞ்சு சளி பிடிச்சவங்களுக்கு, வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே இது அவ்வளோ நல்லா கேட்கும். பாருங்க எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்ணு வலியோட வீடியோ போட்டுட்ருக்காங்க.
நன்றி, வணக்கம். என் பேரனுக்கெல்லாம் சளி பிடிச்சிருச்சு எங்களுக்கு, அதனால தான் இன்னைக்கு சூப்பு வச்சு சாப்பிட போகிறோம். வணக்கம்.
நான் நைட்டு நீங்கள் செஞ்ச அந்த நண்டு குழம்பு வேறு லெவல் த சூப்பராக இருந்துச்சு.
அதில் இது இந்த சூப்பையே நம்ம மண் சட்டியில் வச்சு செஞ்சோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு அன்னைக்கு புகையில உணவே கண்ணு ஒரு மாதிரியா இருக்குது. அதனால தான் இன்னைக்கு கேஸ் அடுப்புலேயே வச்சாச்சு.
அடுப்பில் வச்சுட்டேன். சரி, ஓகே, பாய் சொல்லிடுங்க.
சரி, வணக்கம்.
பாய்.
எத்தனை.